எங்கள் வீட்டில் வந்து நாய்க்குட்டி போட்டிருக்கு. ஒரு 10 நாள் ஆகுது. மொத்தம் 7 குட்டி போட்டிருக்கு அந்த நாய். குட்டிங்க வந்து நைட் டைமில் கத்திட்டு இருந்தது. சரி ஓகே, இப்போ பசி எடுக்குது போல இருக்குது, பால் பத்தலையோ என்னவோ அதான் கத்துன்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் கொஞ்சமாக இருந்த டீ எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அத்விக் நானே வைக்கிறேம்மா, நானே ஒன்று ஒன்றா பிடிச்சி கொடுக்க வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனே அதை ஒன்று ஒன்றா குளிப்பாட்டிகிட்டு இருந்தான். அவனுக்கு அதுங்க கூட விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்குமே அது பாவம், அது குடிக்கிறத பார்க்குறதுக்கு சரி தினமும் இனிமேல் வைப்போம், அதுங்களுக்கு பால் தான் பத்தலை அப்படின்னு தோணுச்சு. அப்புறமா அத்விக் ஒன்று ஒன்றா பிடிச்சி விட்டுட்டு இருந்தான். ரிஷியும் ஒரு பக்கமாக நின்று பார்த்துட்டு இருந்தான்.
இருக்கா?